இது ThagavalThuli. இன்னைக்கு தகவல் துளியில இந்திய அரசமைப்பு சட்டத்தை பற்றின சில அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அண்ணல் அம்பேத்கரை இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய தந்தை அப்படின்னு அழைக்கலாம். இந்திய அரசமைப்பு சட்டம் எதை முன்னுதாரணமாக கொண்டு எழுதப்பட்டுச்சு தெரியுமா? ஐக்கிய ராஜ்யம், அதாவது யுனைடெட் கிங்டம், அமெரிக்கா, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட்ட 60 நாடுகளினுடைய அரசமைப்பு சட்டங்களை வாசித்து அதில் இருந்து சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு நம்ம இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த அரசமைப்பு சட்டத்தை இறுதி செய்யறதுக்கு முன்னாடி இதில் சுமார் 2000 திருத்தங்கள், அதாவது அமெண்ட்மெண்ட்ஸ் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய உண்மையான பிரதிகள் இந்தியிலையும் ஆங்கிலத்திலையும் இருக்கு. இந்த பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்துல ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட ஒரு பேழைக்குள்ள பாதுகாப்பா இன்னைக்கு வரைக்கும் வைக்கப்பட்டிருக்கு. அரசமைப்பு சட்ட வரைவு குழுவுல P.R. Ambedkar, N. Gopalaswami, K.M. Munshi, Syed Muhammad Saadulla, P.L. Pitter, N. Madhavarao, T.P. Khaitan இது மாதிரியான சட்ட வல்லுநர்கள் இருக்கிறாங்க. அந்த குழுவினுடைய தலைவர் தான் PR Ambedkar. நம்மளுடைய அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளர் அவர்தான். நமது அரசியல் சட்டம் உருவான போது 395 உறுப்புகள், 22 பகுதிகள், 8 அட்டவணைகள் இடம்பெற்றிருந்தது. இப்போ இந்த அரசியல் சட்டத்தில் 448 உறுப்புகள், 25 பகுதிகள், 12 அட்டவணைகள் இருக்கு. அரசமைப்பு சட்டம் 16/9/2016 வரை 101 முறை திருத்தப்பட்டு இருக்கு. நாளைக்கு வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம்.